கண்டிப்பா அது டிஎம்கே தான். இந்த ஒரே ஒரு கட்சி தான் மொத்தமா பிளாக் பண்ணுது, மொத்த தமிழ்நாட்டையே சிதைக்குது.
அந்த இளைஞர்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்
புரியுதா உங்களுக்கு? ஆஃப்டர் ஆல் ஒரு பேனர் வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. 100 சேனல்ஸ் கூப்பிட்டு மைக் முன்னாடி வந்து நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க பின்னாடி போய் பார்த்தா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. பேசிட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு போய் ஜாலியா இருப்பாங்க.
அப்போ ப்ரெஸ் மீட் பண்றவங்க எல்லாருமே நீங்க வந்து பேசி பேசி ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்க.
ஜஸ்ட் அவங்க அப்பா வந்து இன்ட்ரடியூஸ் தான் அவர் பண்ணி வச்சிருக்காரு. மேல ஏறி வந்தது இவர் தான்.
அவரோட அப்பா டைரக்டரு, அவர் நடிகர், இப்போ அவர் பையன் டைரக்டரு, இப்போ இது வாரிசா தானே போயிட்டு இருக்கு.
இண்டிவிஜுவல் டேலண்ட் வச்சு டிராவல் பண்ணா மட்டும்தான் அவங்க மேல ஷைன் ஆக முடியும். நான் நல்லது பண்ணணும், நாட்டுக்கு நல்லது பண்ணணும், நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லை எனக்கு தெரியும்.
என்ன இருந்தா போதும்,
தமிழ்நாட்டோட தலையெழுத்து சிம்பிளா தப்பா இருக்கு, அதை நான் மாத்துறேன், அதுக்காக தான் நான் வரேன்.
தப்பா.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்ற கான்செப்டே தேவையில்ல. நான் என்ன பண்ண போறேன் அது மட்டும் தான் அங்க தேவை. நேர்ல போனா உடனே அவங்களுக்கான சொல்யூஷன் உடனே கொடுத்துட முடியுமா? எங்க கட்சியில இருக்கிறவங்க பதவியில இருக்கிறவங்களே நேர்ல பாக்குறது இல்ல. இங்க ஒருத்தர் அலறாங்க, அவங்க ஒருத்தர் கதறாங்க, அந்த பதறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் பீதி ஆகுறாங்க ஒரு பக்கம்.
எம்ஜிஆர் ஆகட்டும், அடுத்து ஜெயலலிதா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்தார். இப்போ அந்த இடத்த இப்போ இவர் ஃபில் பண்ண முடியுமா? ஏன்னா தமிழ் சினிமாவில் உச்ச இடத்துல இருந்த கமல்ஹாசனாக இருந்தாலும் சரி, பெண்களோட ஓட்டு வந்து இந்த வாட்டி அதிகமாக இருக்குன்னு ஆதவ் அர்ஜுன் வந்து பூத் மாநாட்டில் சொல்லியிருக்காரு. Welcome to Unlimited Talks. இப்போ நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தவெக உறுப்பினர் சுகன்யா வந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பூத் கமிட்டியில் ஏமாற்றி கட்சியில் வந்து ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அஃப்கோர்ஸ் அவர் சொல்ற மாதிரி கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வந்து நீங்க இதுக்கு போடணும்னு சில விஷயம் அவங்க பண்றாங்க. பண்ணி நான் நல்லவன், நான் நல்லது பண்ணியிருக்கேன், நான் நல்லவங்க அப்படின்னா நான் வந்து இந்த விஷயம் பண்ணவே தேவையில்ல. ஓட்டுக்கு முன்னாடி நாள் ஒரு வேலை பண்ணுவாங்க. அதாவது அமௌண்ட் இஷ்யூ நடக்கும். அப்போது பணம் பட்டுவாடா நடக்கும். நானே அதை ஊரில் நிறைய பார்த்துருக்கேன், அந்த விஷயத்தை கண் கூட பார்த்துருக்கேன். அது வந்து ஓட்டுக்கு நம்ம விலைக்கு வாங்குற மாதிரியான விஷயம் தான் அது. அப்போ என்னன்னா நம்ம ஜனங்களோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறோம். ஸோ அது வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா பித்தலாட்டம் பண்ணி அந்த விஷயம் அது நம்ம சாதிச்சுக்கிற மாதிரி தானே. ஸோ அது பண்ணாமல் நம்ம நேச்சுரலாக அவங்க கிட்ட யதார்த்தமாக ஓட்டு வாங்கணும். அப்போ அந்த விஷயம் அதை தான் வந்து அப்படி அவர் மீன் பண்ணுறாரு.
ஏமாற்றி கட்சிக்கு வந்திருக்காரு சொல்லியிருக்காருல்ல, அவர் யாரை சொல்றாரு?
கண்டிப்பா அது டிஎம்கே தான்.
ஓகே. அப்போ ஏமாத்தாத கட்சிலாம் யார் இருக்கா?
ஏமாத்தாத கட்சினா இப்ப நம்ம எப்படி சொல்றதுன்னா, பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம நாட்டுக்கே அகைன்ஸ்டா இருக்கிற ஒரு பெரிய ஒரு கட்சினா அது டிஎம்கே கட்சி தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவர் பேசுறாரு. அதை
அப்போ மற்ற கட்சிலாம் நல்ல கட்சின்றீங்க
அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் ஸ்ட்ராங்கா இது தப்பா இருக்கு.
ஸ்ட்ராங்கா தப்பா இருக்கு.
ஸ்ட்ராங்கா தப்பா இருக்கு இந்த ஒரு விஷயம். அதை ஒரு அளவுக்கு நம்ம இது சொல்றது பிரேக் பண்ணிட்டாலே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ ஆட்சியில இருக்கிறதுனால அவங்கள பத்தி பேசுறீங்க. இப்போ ஆட்சியில இல்லாத கட்சிலாம் வந்து ஏமாத்தவே இல்லையா?
அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்ப இந்த ஒரே ஒரு கட்சி தான் மொத்தமா பிளாக் பண்ணுது, மொத்த தமிழ்நாட்டையே சிதைக்குது. ஸோ இந்த விஷயத்த தூக்கி போட்டனாலே அந்த விஷயத்தை ஈஸியா சமாளிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய வகையில தான் அந்த அவங்க மற்ற கட்சிங்களா இருக்காங்க. இதுதான் ரொம்ப வந்து நம்ம போராடி மோதி சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம இருக்கோம் இந்த கட்சிக்கு.
தமிழ் சினிமால ஒரு ரசிகரா பார்த்திருப்பீங்க.
ம்.
இப்போ நேர்ல அரசியல்வாதியா பாக்குறீங்க.
ம்.
அவரை பத்தி என்னென்னலாம் உங்களுக்கு தாட் இருக்கு? நேர்ல பார்க்கும்போது எப்படி நடந்துக்கிறாரு?
அவரை பத்தி நான் ஃபீல் பண்ற விஷயம், நான் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, விஜய் நான் வந்து பேசிக்கலா ஒரு மனுஷனை சக மனுஷனா மதிக்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கிற ஒரு பர்சன். அது ஒண்ணு. வந்து ஒரு தொண்டர்கள் வந்து இப்ப நம்ம கிட்ட ஒரு நம்ம ஒரு விஐபிஸ், நம்ம ஒரு அரசியல் கட்சி பதவியில் இருக்குன்னா வந்து தொண்டர்கள் வந்து எங்கேயாவது நம்ம ஒரு பொது இடத்துக்கோ ஒரு கூட்டத்துக்கோ நம்ம போகும்போது அவங்க வந்து நம்ம தொண்டர்கள் வந்து நம்ம கிட்ட கை கொடுத்து பேச ஹாப்பியா பேச வருவாங்க. அப்ப வந்து அப்படியே அவங்கள டச் பண்ணாம என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் அவங்கள இவங்கெல்லாம் பர்டிகுலர் மோஸ்ட்லி நிறைய பேர் பண்றாங்க, நான் அதை பார்த்துருக்கேன். கை கொடுக்காம அவங்கள டச் பண்றதுக்கு அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க. பட் இவரு என்னன்னா அவங்கள எந்த ஒரு பார்ஷாலிட்டி பார்க்காம அவர் கை கொடுத்து தொட்டு பேசி ஸ்மைலி ஃபேஸோட அவங்கள ஹக் பண்ணி அவர் ரெஸ்பெக்ட் கொடுப்பார். அந்த ஒரு விஷயம் அது
அப்பதானே ஒரு ஓட்டு வரும்.
அப்படி கிடையாது. பேசிக்காவே அவரோட ஆட்டிடியூட் அப்படிதான். இப்போ இல்லை, அவர் பல வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று அரசியலுக்கு வந்த பின்னாடி இல்லை, அவர் அடிப்படையில இருந்தே அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம், பொதுவாக நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு போகணும்னா நம்ம 10 பேர் போறோம்னு வைங்களேன். 10 பேர் போகும்போது நம்ம செருப்பு வந்து கீழே தடுமாறி ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகி வந்துடுது, வெளியில வந்துடுது. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நாமளே ஆக்சுவலாக நம்ம ஜென்ரலாக ஒரு சாதாரண ஒரு ஆள், எந்த செலிபிரிட்டியும் கிடையாது. அப்படி 10 பேர்ல நம்ம அந்த செருப்பை வந்து அதை தொட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கே 10 பேர் முன்னாடி நம்ம அப்படியே ஒரு ஸ்டேட்டஸ் பார்ப்போம், இமேஜ் பார்ப்போம், ஒரு மாதிரி என்னடா அப்படின்னு நம்ம யோசிப்போம். விஜய் நான் வந்து ஒரு கூட்டத்துல போகும்போது பல பேர் அவரோட ரசிகர்கள் தொண்டர்களால ரசிகர்கள் வரும்போது கூட்டத்துல நெரிசல்ல வந்து ரசிகர்களோட செருப்பு வந்து அந்த இடத்துல தனியா இதாகி வந்துருது. அது வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரு அந்த செருப்பு எடுத்து கையில தூக்கி இது யாருதுன்னு சொல்லி கொடுப்பாரு. அந்த ஒரு விஷயம் வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு நாமளே பண்ண மாட்டோம். நம்ம செருப்பு நம்ம தொடுறதுக்கே அவ்வளோ வாட்டி யோசிப்போம். பட் அவர் வந்து ரசிகரோட செருப்பை வந்து கையில டச் பண்ணி எடுத்து இது யாருக்கு போட்டுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. இது வந்து இப்ப இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் முன்னாடியே இந்த விஷயம் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் அவர் எப்படி சொல்றதுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு ஆட்டிடியூடான ஒரு பர்சன் அப்படின்ற ஒரு விஷயம். அது
நேர்ல பார்க்கும்போது அப்படி இருக்காரு. ஓகேங்க. இப்ப தமிழ் சினிமால அவர் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு வந்து ஒரு நிறைய இளைஞர்கள் ஃபாலோ பண்ற ஒரு பர்சனா இருக்காரு.
அப்புறம் ம் ம்
ஓகேங்களா? இப்போ அந்த இளைஞர்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவர் படத்துல சொல்றது வேற, அவர் ரியாலிட்டியா ஜனங்களுக்கு பொதுவா உங்களுக்கு தெரியும்ல, அவர் எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணியிருப்பாரு. படத்துல பாக்குறது தேட்டரோட விட்டுருங்க, டிக்கெட் நம்ம படம் முடிச்சுட்டு டிக்கெட் கிழிச்சு போட்டு வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் டிக்கெட் கிழிச்சிட்டு வெளியில வந்துருங்க, வெளியில வந்து இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பிடுங்க, ரியாலிட்டிக்கு வந்துருங்க, ரீலை விட்டுருங்க, ரியாலிட்டிக்கு வந்துருங்க. இது வேற அது வேற, இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவர் நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாரு. அதுதான் உண்மையும் கூட.
அப்போ அவங்களும் அதான் சொன்னாங்கல்ல, நீங்க சினிமா சினிமா விட்டுருங்க, எதுக்கு நீங்க அரசியல்ல வந்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்கன்னு அவங்க மக்களும் நினைக்கலாம்ல.
அவரு தான் சொல்றாரு, நீங்க உங்களால தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன். ஸோ பதிலுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நான் வந்தா வந்து உங்களுக்கு நான் வந்து என்னால எவ்வளவு எஃபர்ட் போட்டு முடியுமோ அதுக்கு பதில் கை மாற நான் உங்களுக்கு பண்ண போறேன் அப்படின்னு மக்களுக்கு பண்ண போறேன்னு சொல்றாருல்ல.
ஓ, அவர் சினிமால சம்பாதிச்ச காசெல்லாம் வந்து அரசியல்ல மக்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு நீங்க சொல்றீங்க.
சம்பாதிச்ச காசு மட்டும் நீங்க பணம் அப்படி பார்க்காதீங்க.
ஆ
இந்த இந்த விஷயத்துக்கு பதவிக்கு பவருக்கு வந்தா மட்டும்தான் அவர் பணம் இருந்தா நம்ம சில விஷயம் பண்ணலாம், சில விஷயத்த அவங்க பேன் பண்ணுவாங்க. அதாவது ஆப்போசிட் இருக்கிறவங்க இவர் அதாவது நெகட்டிவா இது பண்ணணும் அப்படின்னு ஹோல்ட் பண்ண முடியும். அதுவே பணமும் இருந்து பவர் இருந்துச்சுன்னு வைங்களேன், செய்யணும்னு எண்ணமும் இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் நினைச்சது என்னன்னாலும் நம்ம நாட்டுக்காக செய்யலாம், மக்களுக்காக நான் செய்யலாம். ஸோ அதுக்கு அந்த பவர் கண்டிப்பாக வேணும்.
ஓகே.
பவர் இல்லாமல் பணம் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், என்னை ஈஸியாக என்னை முடக்கிறதுக்கு, எனக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களோட பவர் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களால என்னை முடக்கிறதுக்கு முடியும். அதுவே என்கிட்ட பவரே என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் மொத்தமாக நான் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறனோ மக்களுக்கு அதை நான் கம்ப்ளீட்டாக நான் என்னால் பண்ண முடியும். எந்த ஒரு தொல்லைகளும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் ஹேண்டில் பண்ண முடியும்.
இப்ப ஹெல்ப் பண்ற அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் இல்லைன்றீங்க யார் சைடும்?
சப்போர்ட் இல்லை அப்படி கிடையாது, பண்ண விட மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஏன்?
ஆஃப்டர் ஆல் ஒரு பேனர் வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. நீங்க அப்புறம் ஒரு நிறைய விஷயம் மொத்தமா ஜனங்களுக்கு நல்லது பண்ணணும்னு இறங்கிட்டாருன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்களை தடை போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. தெரியுதுல, ஒரு படம் ஒரு படம் மூவி தான் அது. அது வெளியில வர்றதுக்கே அது எவ்வளோ விஷயம் கிரியேட் பண்றாங்க. அதை தாண்டி அவர் எவ்வளோ விஷயத்த போரா சில படத்தெல்லாம் அவர் அப்படிதானே எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தானே அந்த படத்தையே அவர் வெளியில ரிலீஸ் பண்றதுக்கே அவர் பாடுபட்டு தானே விடுறாங்க அது. ஸோ சின்ன சின்ன விஷயமே பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்னா அவர் பெருசா பண்ணும்போது, ஏன்னா அவரு பெருசா பண்ணும்போது அவர் நல்லவரா தெரிவார், நம்ம வந்து நெகட்டிவா டம்மியா தெரிவோம்.
ஓகே.
அதனால நம்ம அதை விடக்கூடாதுன்னு சொல்லி அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை டம்மி பண்ண பார்ப்பாங்களா, அதை பேன் அவங்க செல்வாக்கு வச்சு பவர் வச்சு அவங்க அதை ஹோல்டு பண்ண பார்ப்பாங்க, பிரேக் பண்ண பார்ப்பாங்கல்ல.
இப்ப முழு அரசியல்வாதியா மாறிட்டாரு அவரு.
கண்டிப்பா
ஒரு பிரஸ் மீட் பண்றது இல்ல, நார்மலாவே இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒர்க் ஃப்ரம் அரசியல்வாதியா இருக்காரு.
அதாவது நான் ஒரு 100 மைக் செட்டு கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு 1000 பேர் கூட்டத்தை கூட்டிட்டு பிளான் பண்ணி நான் அப்படியே சேர் போட்டு உக்காந்துட்டு அந்த 100 என் ஃபேஸ் ஃப்ரண்ட் ஆஃப் ஃபேஸ் அப்படியே 100 சேனல்ஸ் கூப்பிட்டு மைக் முன்னாடி வந்து நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க பின்னாடி போய் பார்த்தா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. பேசிட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு போய் ஜாலியாக இருப்பாங்க. நான் வந்து பேசி பில்டப் கொடுக்க விரும்பல, செயலில் காமிக்கிறேன், ஆக்ஷன்ஸில் காமிக்கிறேன் நான் யாருன்னு. அதுதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும்னு தோணுது. அது அவரு அப்படிதான் பண்றாரு, எனக்கும் அது நான் நம்புறேன். ஏன்னா பேசுறவங்க எப்படி சொல்றதுன்னா, குலைக்கிற நாய் கடிக்காது.
அப்போ ப்ரெஸ் மீட் பண்றவங்க எல்லாருமே நீங்க வந்து பேசி பேசி ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா அப்படி பண்றவங்க யாருமே, அதாவது பண்றவங்க ஃபர்ஸ்ட் எதுக்கு சொல்லணும்னு அவ சொல்லி அவங்க பண்ற செயல் மூலமாவே அவங்க வெளியில வந்துருவாங்களே. சொல்லி செய்யறதை விட நம்ம நல்லது செய்யணுன்ற ஒரு உண்மையான, அதாவது இங்கிருந்து நம்ம பண்ணணும்னு நினைச்சு பண்ற விஷயமே நம்மளை வெளியில இட்டு வந்துரும். நம்ம சொல்லி நம்ம வெளியில ஜனங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ ஆக்ஷன்ஸ் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். பேச்சு கம்மியா இருந்தாலே போதும்.
இப்போ ஒரு இலவசங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே வந்து படத்துல எப்பவுமே வந்து நெகட்டிவா தான் ஒரு ரியாக்ஷன் இருக்கும். சர்க்கார் படம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்கும். இப்போ வந்து அவர் இலவசங்களுக்கு ஏதோ ஆதரவு தர மாதிரி ஏதோ பேச்சு போயிட்டு இருக்கு.
அதாவது படத்துல படம் டைரக்டர் சொல்றாரு, நடிக்கிறாரு, அது உண்மையா ஜனங்களுக்கு வந்து கன்வே பண்ணல அவர் இப்படி நடந்துக்கோங்கன்னு. டைரக்டர் சொன்னதை ட்ராமா தான், அது ட்ராமா தான். அந்த செட்டில் ட்ராமா நடக்குது, படம் ரிலீஸ் ஆகுது, அவ்வளோதானே தவிர ரியல் லைஃபுக்கும் ரியல் லைஃபுக்கும் நிறைய நிறைய இல்லை, சம்மந்தமே இல்லை. இது வேற அது வேற. அதனால அவர் வந்து ஜனங்களுக்கு பொதுவாக சொல்றது ஸ்டேஜில் வந்து இந்த நாட்டுக்கு அடிப்படை விஷயத்த பண்ணணும், நல்லது பண்ணணும், மொத்தமாக மாற்றணும்.
அப்ப இலவசம் கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்க.
அப்படி நான் சொல்ல வரல. இலவசம் அப்படின்றதுல அவர் வந்தா என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எது பண்ணா அவங்களுக்கு நல்லதுன்றதை கண்டிப்பா அவர் பார்த்து செய்வார். அவர் கண்டிப்பா இப்பவே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கா நிறைய விஷயம் தீர்க்கமா ஒரு முடிவெடுத்து யோசிச்சு தான் வச்சிருக்காரு. இனிமே அது பதவிக்குமே வந்தாலுமே அதை விட இன்னும் எனக்கு தெரிஞ்சு பயங்கர ஸ்ட்ராங்கா யோசிச்சு ஜனங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு அவர் பார்த்து பண்ற அளவுக்கு அவர் பக்குவம் இருக்குன்னு நான் நம்புறேன். அது உண்மையும் கூட.
இப்போ மக்களுக்கு என்ன நல்லது கெட்டது பண்றதுக்கு நல்ல நலத்திட்டங்கள் என்னெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நிறைய கவர்மெண்ட்ல வந்து அரசாங்கம் வந்து நான் இந்த விஷயத்துக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறேன், அந்த விஷயத்துக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறேன், இந்த மாதிரி நிறைய வந்து மைக்கில் பேசுவாங்க, இத்தனை கோடி ஒதுக்குறேன் அத்தனை கோடி ஒதுக்குறேன்னு. எனக்கு தெரிஞ்சு அந்த பல விஷயத்துக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்குறதை விட 2025 தானே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து 2025, இந்த 2025லயும் அடிப்படை தேவைகளான சாப்பாடு, தங்கறதுக்கு ஒருத்தருக்கு சொந்தமான ஒரு இடம் இல்லாம இந்த இன்னைக்கு தேதி வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இன்னுமே இருக்காங்க. பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்க பாலத்துக்கு கீழே படுத்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் பார்த்துருக்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இன்னுமே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அடிப்படை தேவைகளான இந்த விஷயம் இன்னுமே வந்து பூர்த்தி ஆகாம தான் இருக்கு. நிறைய பேர் இல்லாம கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அதுக்கு பாக்குறதுக்கு இங்க இவ்வளோ பெரிய எப்படி சொல்றது, அரசியல் கட்சி நடந்துட்டு இருக்கு, ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் இந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு அடிப்படை தேவையான அந்த சாப்பாட்டுக்கும் அவங்களுக்கு ஒரு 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 10 ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட அவங்களுக்கு இனிமே ஒருத்தருக்கு சொந்தமா இல்லாதவங்களுமே ரோட்ல படுத்துட்டு இருக்காங்க, பாலத்துக்கு கீழ படுத்துட்டு இருக்காங்க, பிளாட்ஃபார்ம் படுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியே இன்னுமே இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ வாரிசு அரசியல்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ ஒரு சினிமாலேயும் உங்களோட பையனும் வந்துட்டாரு, இவரும் வாரிசு மூலமா தான் வந்தாரு.
ம்.
இப்போ இவர் அரசியலை ஒரு இதுவா சொல்றாரு, வாரிசுன்றாரு. இப்போ இவங்க சினிமா வந்து இவங்க வாரிசு சினிமா பண்றாங்கன்னு சொல்லலாமா?
ம். கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஜஸ்ட் அவங்க அப்பா வந்து இன்ட்ரடியூஸ் தான் அவர் பண்ணி வச்சிருக்காரு. மேல ஏறி வந்தது இவர் தான். அவர் வந்து வழி மட்டும் தான் காமிச்சிருக்காரு. கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அவரோட உழைப்புனாலையும் அவரோட திறமையினாலும் அவர் அதை வச்சு மட்டும்தான், அவரோட கான்ஃபிடென்ஸால மட்டும்தான் அவர் வந்திருக்காரு. தவிர யாரோட பேக் போன்ல இருந்து கண்டிப்பா அவர் வரல.
அவர் வந்திருக்காரு, ஓகேங்க. இப்போ வந்து அரசியல்வாதியை வந்து 3 தலைமுறையா அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி வாரிசு அரசியல்னு ஒரு பேர் வைக்கிறார் இல்லையா?
அவரு வைக்கல, மொத்தமா தமிழ்நாடே அப்படிதான் சொல்றாங்க.
அந்த மாதிரி தமிழ் சினிமா தமிழ்நாடே சொல்றாங்க.
அவர் மட்டும் சொல்லல, தமிழ்நாடே அப்படிதான் சொல்றாங்க.
Okay okay. அவர் சொன்னார், ஒரு மீட்டிங்லேயும் சொன்னார், வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நான் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஓகேங்களா? ஆனா அவரோட சினிமா வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அவரோட அப்பா டைரக்டரு, அவர் நடிகர், இப்போ அவர் பையன் டைரக்டரு.
ம்.
இப்போ இது வாரிசா தானே போயிட்டு இருக்கு. இவர் எப்படி தமிழ் சினிமால இப்படி பண்றாரு, இப்போ அரசியல் வந்துட்டாலும் அப்படி தானே பண்ணுவாரு.
சினிமால அவங்கவுங்க இண்டிவிஜுவல் டேலண்ட் வச்சு தான் அவங்கவுங்க வேல டிராவல் பண்றாங்க. இண்டிவிஜுவல் டேலண்ட் வச்சு டிராவல் பண்ணா மட்டும்தான் அவங்க மேல ஷைன் ஆக முடியும். நாம ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வரணும்னா நிறைய பேர் சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட வாரிசுங்க யாருமே இங்க ஷைன் ஆகி வரல. நீங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவரு மட்டும் வந்திருக்காங்கன்னா இண்டிவிஜுவலா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கு. அது மூலமா தான் அவங்க வந்து ஷைனா இருக்காங்க. அது
அப்ப அரசியல்வாதிலாம் ஒன்றும் இல்லை, தகுதியே தேவையில்லைன்றீங்க.
கண்டிப்பா கிடையாது.
தகுதியே வேணாம்,
அரசியலுக்கு வர்றதுக்கு நான் சத்தியமா நான் மனசாட்சியோட உண்மையா நான் நல்லது பண்ணணும், நாட்டுக்கு நல்லது பண்ணணும், நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தா போதும்.
என்ன இருந்தா போதும்,
வேற எதுவுமே தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு.
எந்த தகுதியும் தேவையில்ல,
எந்த தகுதியும் தேவையில்ல, எந்த அனுபவமும் எனக்கு தெரிஞ்சு தேவையில்ல.
எந்த அனுபவமும் தேவையில்ல, மக்கள் சேவை செய்யற அந்த விஷயம்லாம் இல்லை, எண்ணம் இருந்தா போதும்.
சேவை செய்யணும், அதாவது நல்ல எண்ணம்ன்றது சேவை, அது ரெண்டும் ஒண்ணுதானே.
இல்லைங்க, நீங்க அந்த ஒரு பொருள்லாம் தேவையில்ல, எண்ணம் இருந்தா போதும்ன்றீங்க.
எண்ணம் இருக்கணும், அதாவது செய்யணுன்ற அந்த விஷயம் செயல்.
வாயில சொன்னா போதுமா?
நான் தான் வாயில பேசுறது, நான் செயல்ல பண்றேன்னு தான் அவர் சொல்றாரு. இப்ப மத்த கட்சிங்க மாதிரி அவரு அந்த கட்சிக்கார அண்டா திருடிட்டான், இந்த கட்சிக்கார குண்டா திருடிட்டான், கரண்டி திருடிட்டான் அப்படின்னு கட்சி மேல ஒருத்தர் மேல ஒருத்தர் மேல ஒரு மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இவர் எதுவுமே சொல்ல கிடையாது. தமிழ்நாட்டோட தலையெழுத்து தப்பா இருக்கு, நான் மாத்துறேன். ஒரே விஷயம் ஒன்லைனா ஒரு விஷயம் சிம்பிளா அழகா சொல்றாரு. மத்தவங்க மாதிரி அது திருடிட்டாங்க, குண்டா அண்டா பல்பு திருடிட்டாங்க, பேனா திருடிட்டாங்க அப்படின்னு சில்லியா அவர் வந்து அப்படி குற்றச்சாட்டு பண்றவங்க அப்ப ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டு மத்த கட்சிங்க வச்சுட்டு இருக்காங்கல்ல, அப்ப வந்து அவங்க நாட்டுக்கு பண்றதுக்காக அவங்க வரல. அவங்க வந்து ஒருத்தர் மாத்தி சொல்லிட்டு நாங்க மேல வரணும், ஒருத்தனை எட்டி வச்சுட்டு மேல வரணும், அந்த ஒரு கான்செப்ட்ல தான் இருக்காங்களே தவிர இவர் வந்து யாரையுமே குறை சொல்ல கிடையாது, யாரையுமே அசிங்கமா பேசல, தப்பா பேசல, நெகட்டிவா பேசல.
ஏன் பேச மாட்றாரு?
ஏன்னா நான் அதுக்காக நான் வரலையே. நான் வந்தது என்னன்னா தமிழ்நாட்டோட தலையெழுத்து சிம்பிளா தப்பா இருக்கு, அதை நான் மாத்துறேன், அதுக்காக தான் நான் வரேன்.
தப்பா
அதுதான் கான்செப்ட்.
யாரையும் வந்து தாக்காம ஸ்ட்ரெயிட்டா சொகுசா போயிட்டு ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டு சேர்ல உக்காந்துடலாம். சினிமாவில் உட்கார மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ பொசிஷன் மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து முதலமைச்சர் ஆயிடலான்னு அவர் நினைச்சிட்டாரோ?
எனக்கு தெரிஞ்சு சரி, இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் எப்படி வந்து நிலத்துல விவசாயம் பார்த்துட்டு எப்படி பயங்கரமா அப்படியே சேருல மண்ணுல தண்ணியில எல்லாம் ஊறி அப்படியே ரொம்ப அப்படியே இதாகி வந்திருக்காங்களா, இல்ல அப்படியே டைரக்டா வந்திருக்காங்களா? எல்லாரும் அடிப்படையில் அப்படி இருந்து தானே வராங்க. இல்ல அப்படியே ரொம்ப அப்படியே நொந்து இதாகி வந்திருக்காங்களா? அப்படி யாரும் வரல.
யாரையும் எதிர்க்காம வரலான்றீங்களே, அதுதான் சொல்றேன் நான். இப்போ யாருமே எதிர்க்க மாட்டாருன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்துடுவார் அவரு.
நான் என்னன்றேன்னா,
இப்போ ஒருத்தங்க எதிர்க்க இருக்காங்க, எதிர்க்க இருந்தாங்கன்னா நடுவில் நவருங்கன்னு சொல்றது வேற, நீங்க போங்கன்னு சொல்றது வேற. அவர் எதிர்க்க எதுவுமே சொல்ல மாட்டாரு, அவர் வாயும் பேச மாட்டாரு. அவர் எப்படி அந்த ஸ்டேஜில் போய் உட்காரு?
அவர் எல்லாமே பேசித்தானே இருக்காரு. சமீப காலமா அவருக்கு நீங்க கொடுக்குற ஸ்பீச்சுக்கு எல்லாமே எதிராக அவர் பதிவு பண்ணிட்டு தானே வர்றாரு எல்லா விஷயமே.
யாரை பத்தியுமே அவர் பேசலையே.
இப்ப நேத்து நடந்ததுக்கு அதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுல அவரு நல்லாவே பேசினாரே, நல்லாவே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரே அவரு.
கேட்டா வந்து அதுதாங்க நீங்க பேசுறது எல்லாமே அவர் பேர் மென்ஷன் பண்ணி பேச மாட்டாருன்னு சொல்லி ஒரு பேரு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாரு.
பேரு சொல்லிட்டாரு.
ஓகேங்களா? அதுக்காக வந்து அந்த விஷயங்கள் அவங்க பண்ற தப்பான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இந்தந்த விஷயங்கள்லாம் படத்துல தான் சொல்லியிருக்காரே தவிர அவர் இன்னும் ஸ்டேஜில் பேசவே இல்லை.
நான் என்னன்றேன்னா, நான் பேசுறதுக்காக வரலங்க. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு இங்க இங்க தெரியும். என் மனசுல ஒரு விஷயம் வச்சிருக்கேன்.
படத்துல என்னென்ன டைலாக்கோ பேசுவாரு.
டைலாக் விட்டுருங்க, நான் என்ன பண்ணணுன்றத நான் வந்து ஸ்ட்ராங்கா நான் ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டேன். நான் பண்ண போறேன். இப்ப நான் ஒண்ணு பண்றேன்னா நான் என்ன பண்ண போறேன்னு நான் சொல்லணுமே தவிர, இவன் என்ன பண்ணிட்டான் அவன் என்ன பண்ணிட்டான்னா அப்ப நான் பண்ண மாட்டேன் அப்படி சொல்றவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்ற கான்செப்டே தேவையில்ல. நான் என்ன பண்ண போறேன் அது மட்டும்தான் அங்க தேவை.
அவர் ஸ்டேஜில் பேசுறதும் கூடமே அந்த பஞ்சு டைலாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கு அவரோட தோரணை.
அதாவது பஞ்சு டைலாக் இல்ல, அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி சொல்றது, ரியாலிட்டியாக உண்மையா நம்மளுக்கு சொல்றது தானே. அதுல டைலாக் எல்லாம் ஒண்ணும் இல்லையே. எங்களுக்கு புரியுது. அது வந்து புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும், புரியாத மாதிரி நடிக்காதவங்களுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களுக்கு புரியுது அது. நாங்க வந்து எங்களுக்கு மனநல பாதிப்பாகல, நாங்க நல்லா தான் இருக்கோம். அதனால எங்களுக்கு அவர் சொல்ற கான்செப்ட் எல்லாம் ஈஸியா புரியுது.
அப்போ அவர் சினிமால இருந்து வெளியே வரல இன்னும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதானே? அவர் டைலாக்லயே தான் இருக்காரு.
அதுதான் அவரு அதுதான் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, டைலாக் அப்படின்னா அவர் நான் என்ன பண்ண போறேன் என்ன நடக்குதுன்றத அவர் வந்து கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு.
எங்க லைவா எங்க மக்களை போயிட்டு இப்போ வெள்ளம் வந்திருக்கு எல்லாம் வந்திருக்குன்னா லைவா எங்க போய் சந்திச்சாருன்னு நான் கேட்கிறேன்.
இவரு
அதுதான் இப்போ சொல்றேன். இப்போ டைலாக்குன்றது வந்து எதுக்கு சொல்றேன்னா,
சந்திச்சு சரி நேரா சந்திச்சுட்டு சும்மா அப்படி அப்படி போயிட்டு அப்படி ஏசி கார்ல போய் அப்படி வந்துட்டு அப்படி போயிட்டு வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? நேர்ல போனா உடனே அவங்களுக்கான சொல்யூஷன் உடனே கொடுத்துட முடியுமா? அப்படி இல்ல. போயிட்டு சும்மா அப்படி பில்டப்புக்கு போயிட்டு வர்றதுனால அவங்க பெருசா பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல.
இப்பயே ஒரு அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போதே இப்படி பண்றாரு.
அவருக்கு வந்து கூட்ட நெருக்கடி வரும்.
அப்போ ஒரு
இல்ல இல்ல, இதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. நம்ம ஈஸியா பேசுறதுக்கு இப்ப நான் ஒரு சாதாரண ஒரு செலிபிரிட்டி அப்படின்னாலே அவங்களுக்கு எவ்வளவு க்ரௌடு வந்து கிரியேட் ஆகும், எவ்வளவு பேர் அங்க ஃபார்ம் ஆவாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்றது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் கஷ்டம். அவரு இருக்கிற இதுக்கெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இடத்துக்கு போறதுன்னா அதை ஹேண்டில் பண்றது வந்து சாதாரண. நீங்க இது உதாரணம் வேற ஒண்ணுமே இல்லை. நேத்து பாத்திருப்பீங்கல்ல, நேத்து ஏர்போர்ட் அந்த இதுல பாத்திருப்பீங்கல்ல, அண்ணா போறது. அப்ப அந்த க்ரௌடு பாத்தீங்களா, ஒரு கார் நகர விடாத இதை எப்படி நம்ம இங்கிருந்து போன்ல நம்ம பார்க்கும்போதே எப்படி இவங்க ஹேண்டில் எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, இவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு நம்ம யோசிக்கிறோம். அப்போ அவர் ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து குரல் கொடுக்குற பின்னாடி இருந்தாங்க, நேர்ல வந்து தான் பார்க்கணும். எங்க கட்சியில இருக்கிறவங்க பதவியில இருக்கிறவங்களே நேர்ல பாக்குறது இல்ல. அவர் இன்னும் எதுவுமே அப்ப வந்து அவர் எதுவுமே இல்லாம இப்பதான் அந்த டாக்ஸ் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் முன்னாடி நடந்தப்ப அவருக்கு வந்து அவர் அரசியல்ன்ற விஷயத்துக்கே வராம வீட்டுல அவர் வந்து வரல வரல அப்படின்னா எப்படி இருக்கிறவங்களே வரமாட்டேங்கிறாங்க, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. சம்மந்தமே இல்லாம அவர் நீங்க வரல வரலன்னா அவர் வர வேண்டிய நேரத்துல அவர் வருவார், அவருக்கு தெரியும் எப்ப வரணும் அப்படின்றது. அதனால அதை பத்தி இது நம்ம பேசணுன்ற ஒரு இது தேவையில்ல.
தாவேக்கானாலே எல்லா கட்சிக்கும் பயம்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு, அப்படியா?
கண்டிப்பா அது அப்சல்யூட்லி 100% அது உண்மைதான். ஏன் அப்படின்னா விஜயண்ணா வந்து பொதுவா ஸ்டேஜ்ல பேசுறாரு. அவர் பேசுறது நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து லைட்டா தான் பேசுவாரு. அதாவது சில விஷயம் தான் ரொம்ப நேரம் இழுத்தடிச்சு கொஞ்ச நேரம் தான் பேசுவார். பட் அந்த கொஞ்ச நேரமே அதோட ரீச் வந்து மொத்த ஃபேஸ்புக்லையும் பார்ப்பீங்க, யூடியூப்லையும் அவரோட இதுதான் ஒரு வீடியோஸ் வரும். அந்த அளவுக்கு அவர் பேசுற கொஞ்சமா இருந்தாலும் அந்த கொஞ்சம் பேசுறதே அவர் வந்து 1000 விஷயம் அதுல உள்ள அடங்குற மாதிரி அவ்வளோ ஒரு எஃபெக்டிவா இருக்கும் அந்த பேச்சு. அவர் பேசுறது யாரையுமே குற்றச்சாட்டு சொல்ற மாதிரியோ யாரையுமே தாக்குற மாதிரியோ யாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரி அவர் பேசவே மாட்டாரு. பொதுவா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றது தான் அவர் பேசுவாரு. யாரை பத்தியுமே பேசாத, பொதுவா நான் என்ன பண்ண போறேன்றது பொது கருத்துக்களை பேசுறதுக்கே அங்க ஒருத்தர் ஸ்டேஜ் இன்னைக்கு பேசிட்டாருன்னா உடனே அடுத்தது நம்ம ஆளுங்களை நம்ம ஜனங்க ஃபுல்லு சுத்தி ஆப்போசிட்ல இங்க ஒருத்தர் அலறாங்க, அவங்க ஒருத்தர் கதறாங்க, அந்த பதறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் பீதி ஆகுறாங்க, ஒரு பக்கம் பதட்டமாகறாங்க, உடனே இதுக்கு தூக்கிறாங்க, மைக்கு தூக்கிட்டு அப்படி அப்படியே பேசுறாங்க.
யாரை பத்தி பேசாம எப்படி அவங்க எப்படி பயப்படுவாங்க? எல்லாம் எதுவுமே பேச மாட்டாரு.
அவர் பொதுவா பேசுறதுக்கே பயப்படுறாங்க. அப்ப அந்த அவர் பார்த்து தான் பயப்படுறாங்க. பொதுவா அவர் பேசுறதுக்கே அப்பன்னா அவர் மேல அப்ப பயம் இருக்கு. அப்ப அவர்கிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்கு, ஏதோ அவர்கிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு, அவர்கிட்ட ஏதோ ஒரு எல்லாருமே எப்படி சொல்றது ஒரு லவ் சொல்லுவாங்களே எல்லாரும், அந்த நம்ம ஜனங்க நம்ம மக்கள் எல்லாருமே கொடுக்குற அந்த ஒரு உண்மையான லவ்வும் அந்த ஒரு சப்போர்ட் அவர்கிட்ட இருக்குன்ற ஒரு விஷயம், அவருக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கு நேச்சுரலா. இது வந்து பிளான் பண்ணி வர பவர் கிடையாது, நேச்சுரலா வர ஒரு பவர் அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு.
தமிழ் சினிமால எம்ஜிஆர் ஆகட்டும், அடுத்து ஜெயலலிதா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க. அப்போ அந்த இடத்த இப்போ இவர் ஃபில் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும் 100%. அதுல எந்த டவுட்டும் இல்லை. எனக்கு நான் கான்ஃபிடென்ட் இருக்கு, அவங்க ரசிகர்களுக்கும் இருக்கு, அவங்க தொண்டர்களுக்கும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பெண்களுமே பெரியவங்கள இருந்து பெண்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் நான் வந்து நம்பி வந்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு நான் ஃபீல் பண்றேன்.
ஏன்னா தமிழ் சினிமாவில் உச்ச இடத்துல இருந்த கமல்ஹாசனாக இருந்தாலும் சரி, சினிமாவில் சிவாஜியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே உச்ச ரசிகர்கள் தான் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்க அரசியலில் ஒரு பயங்கர தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இவங்களோட தோல்வி இருக்குன்னு நிறைய பேரோட எதிர்பார்ப்பு இருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் இவர் எம்ஜிஆர் மாதிரி இருப்பாங்கன்னு நான் அப்படி நாங்கள் நிறைய பேர் அப்படின்னு நினைக்கிறோம். நாங்கள் அப்படி தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அவர் அப்படி தான் வருவாருன்னு நான் அமோகமாக பயங்கரமாக வேற லெவலில் வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இளைஞர்களோட சப்போர்ட் தான் வந்து ஒரு ஓட்டுக்கு முக்கியம். இளைஞர்களும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க.
அதுவும் இல்லாமல் பெண்களோட ஓட்டு வந்து இந்த வாட்டி அதிகமாக இருக்கணும்னு ஆதவ் அர்ஜுன் வந்து பூத் மாநாட்டில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு சத்தியமான உண்மைதான். ஏன்னா நான் ஒரு பொண்ணாக பார்க்கும்போது நிறைய பேர் இப்போ நம்மள இப்போ முக்கியமாக நீங்கள் சோஷியல் மீடியா தான் ஒரு மிகப்பெரிய வெப்பன், ஒரு படைன்னே சொல்லலாம். நம்ம எந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் ஃபோனில் பார்த்தே நம்ம ஆல்மோஸ்ட் எந்தெந்த ஊரில், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில், எந்தெந்த இதில் என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு ஃபோன்லேயே நம்மளுக்கு தெரிய வருது. நம்மளும் சில இடத்துல பேசுகிறோம்ல, பொது இடத்துல நம்ம நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுறோம், நிறைய பேர் பேசுறது கேட்குறோம். இதெல்லாம் இப்படி வச்சு பார்க்கும்போது 100, அதாவது 80% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து விஜய் அண்ணா பக்கம் கண்டிப்பாக திரும்பியிருக்காங்க. அவர் மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கும். முக்கியமாக வந்து இளைஞர்களுக்கு, பெண்களுக்கும் அதிகமாக அவர் மேலே கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு.
நல்ல விஷயங்கள்லாம் சினிமாவில் சொல்லி கொடுத்துருக்காரா? தமிழ் சினிமாவில் ஃபுல்லாகவே சிகரெட் அடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவங்க எப்படி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சினிமா வேற, இது அரசியல் வேற, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேற, இது வேற.
பட் சினிமாவை பேஸ் பண்ணி அதோட அடையாளத்தை வச்சு தானே வர்றாரு. அது எப்படி சினிமா வேற?
அதை வச்சுட்டு எல்லாருமே வந்துட முடியும்னா இங்கே அப்படி நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, வரல. அதை பேஸ் பண்ணி தான் நான் இதுக்கு வந்துருவேன் அப்படின்னு செஞ்சா நிறைய பேர் அதை வச்சு ட்ரை பண்ணி வந்தாங்க. பட் அந்த மாதிரி இவர் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு இதாக யாராலையும் நிற்க முடியல. பட் இவருக்கு ஏதோ ஒரு தனி ஒரு ஒரு இது எப்படி சொல்றதுன்னா, இவருக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, ஜனங்க மத்தியிலான ஒரு ஏதோ ஒரு சப்போர்ட் லவ் இருக்குது, அந்த ஒரு கான்ஃபிடன்ஸில் தான் அவர் வந்திருக்காரு. ரசிகர் அப்படின்றத வச்சு சினிமா வச்சு எனக்கு தெரிஞ்சு வரல. அவர் மொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை நம்பி வந்திருக்காரு.
இன்கேஸ் அரசியல்ல அவரோட தோல்வியை சந்திச்சாரு அப்படின்னா நீங்க அதனால
நான் சொல்றது ஜெயிப்பாரு, 100% ஜெயிப்பாரு.
100% ஜெயிப்பார்.
இன்கேஸ் அப்படி நடந்தால் நான் சொல்றது
எப்பவுமே ஒரு மாநாடுனாலே கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசி தான் பழக்கம். இப்போ ரீசெண்டாக பேசினது ரொம்ப அமைதியா பேசின மாதிரி, ரொம்ப பயந்த மாதிரி பேசின மாதிரி இருக்காரு. சினிமால வந்து ஊழலை பத்தி அவ்வளோ கிளியர் அண்ட் கட்டா பேசுற அவரு
மக்கள் வந்து ஒரு தப்பான இதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதை நான் டோட்டலா என் மூலமா நான் சேஞ்ச் பண்ண போறேன்.
தவெக வந்து கூட்டணியா இருந்தா ஜெயிக்குமா, இல்ல தனியா நின்று ஜெயிக்குமா?
ஜனங்க மனசுல அவர் இங்க உட்காந்துட்டார் சிம்மாசனம் போட்டு.
ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா மாற மாட்டாங்கன்னு அனுபவம் பெற்ற கமல்ஹாசனே சொல்லிட்டாரு. ஒரு சினிமா ஸ்டார் அரசியல் வர்றாரு, அவரால் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? அங்க ஹீரோ அனுபவமா இருந்தாலும் இங்க ஜீரோ அனுபவம் தானே அவருக்கு.
எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு, என்கிட்ட பணமும் இருக்கு.
நடிகை கஸ்தூரி வந்து பாத்தீங்கன்னா,
நான் எனக்கு தெரிஞ்சு அவர் டூப்ளிகேட் இல்லை, அவர் ஒரிஜினல். அதனால அவர் சொல்ல மாட்டார்.
கட்சியே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ காலில் தான் போயிட்டு இருக்குன்னு தமிழிசை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க.
பூ மாதிரி இருக்கிற குழந்தைங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற அந்த அசிங்கம் பிடிச்சவங்கள அந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் அப்படி சொல்ல வரேன்.